அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நிர்சங்கற்ப சமாதி என்பது யாதொரு எண்ணமும் செயலுமற்று பிரம்மத்தைப் போல் சலனமற்று இருப்பதேயாம். இதன் மகத்துவத்தை வர்ணித்து கூற முடியாது. இதுதான் பரிபூர்ண நிலையாகிய அசம்பிரக்கியாத சமாதி எனப்படும். மனதின் காரியங்களை நிறுத்திவிடுவது என்பது இடைவிடாத அபியாசத்தினால் அடையப்படுகிறது. அப்போது சித்தத்தில் சமஸ்காரங்கள் முதலியன ஆர்ப்பவிக்காத ரூபத்திலேயே நிற்கின்றன. இந்த நிலைதான் நமக்கு சுதந்திரத்தையும் முக்தியையும் அளிக்கின்றது. மனிதன் ஒருவன் சகல சக்திகளையும் அடைந்துவிட்ட போதிலும் மேலும் கீழே விழுந்துவிடக்கூடும். ஜீவன் பிரகிருதியை தாண்டி சிந்தனையுடன் கூடிய ஏகாக்கிர நிலையை தாண்டி அப்பால் செல்லும் வரையில் கீழே விழமாட்டான் எனும் நிச்சயம் ஏற்படாது. இத்தகைய நிலையை அடைவதற்குரிய வழி சுலபமாக தோன்றிய போதிலும் இதனை அடைவது மகா கடினம். மனதையே தியானிக்கப்படும் பொருளாக நிறுத்தி வைத்தால்தான் இதற்குரிய மார்க்கம். அந்த மனிதனிடம் எண்ணங்கள் தோன்றும் போது அவற்றை தகர்த்தெறிந்துவிட வேண்டும். யாதொரு எண்ணமும் மனிதனிடம் தோன்றாமல் செய்துவிடுதல்தான். யாதொன்றுமின்றிய ஸ்தானமாக வைத்து கொள்ளலாம். இவ்வாறு நமக்கு செய்தற்கு சக்தியுண்டாகும் பட்சத்தில் அதே வினாடியில் நாம் விடுவிக்கப்பட்டு விட்டோம், முக்தர்களாவோம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயுகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.